Virudhachalam அருகே கடலூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம். 2 அமைச்சர்கள் பங்கேற்பு. 2000 கோடி கொடுக்கறத நிறுத்தினாலும் பரவாயில்லை, 10,000 கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என சொன்னாலும் இருமொழி கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்துள்ள மங்களம்பேட்டையில் ஒன்றிய அரசை கண்டித்து கடலூர் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என உறுதிமொழி ஏற்பு பொதுக்கூட்டம் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan தலைமையில் நடைபெற்றது.
தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு. நன்றி. அனைவரும் அமருமாறு.
இருந்து நம்ம கணேசன் தான் ரொம்ப நல்லா செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அதே மாதிரி இதை ஏற்பாடு செய்திருக்கிற வேல்முருகனாக இருந்தாலும் நகர கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இங்கே நண்பர்கள் சொன்னதைப் போல இது 12ஆம் தேதி நான் பெங்களூருக்கு அந்த முதல்வரை நம்முடைய முதல்வர் சென்று வர சொன்னதால் அங்கே சென்று பார்க்க வேண்டிய கடமை இருந்தது. அதனால் அன்று வர முடியவில்லை. நான் கணேசனிடம் சொன்னவுடன் 15ஆம் தேதி வைத்துக் கொள்ளலாம்
இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர்.
எல்லாரும் படிக்கணும். அதுவும் ஆரம்ப பள்ளிக்கூடம் மட்டும் இல்ல, கல்லூரி படிப்பும் படிக்கணும். அரசு பள்ளிகளிலே படித்த மாணவிகள் கல்லூரியில் போய் சேர்ந்தால், எந்த காலேஜா இருந்தாலும் கல்லூரியில் சேர்ந்தால் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் என்று வழங்குகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி தான். நாங்கெல்லாம் நமக்கு வீட்டில் தாய்மொழி தமிழ், வெளிநாடுகளிலே மக்களோடு பழகுவதற்கு ஆங்கிலம். இந்த இருமொழி கொள்கை, அதுதான் ரெண்டு மொழி இருந்தால் போதுங்கிறது. இந்த ரெண்டு மொழி படிக்கணும். அது அண்ணா, பேரறிஞர் அண்ணா இருக்கிற பொழுதுதான் இந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். தமிழ்நாட்டினுடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய நோக்கம். அவன் என்ன பண்றான், அந்த மூணு மொழி படிக்காததுனால நமக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கூட நிறுத்திட்டான். அப்பதான் முதலமைச்சர் சொன்னாரு, நீ கல்வியை நிறுத்தினாலும் பரவாயில்லடா, இங்க நம்ம கணேசன் நடத்துன இந்த கூட்டத்தில் தான் சொன்னார், நீ 2000 கோடி கொடுக்கறத நிறுத்த மட்டும் இல்ல, 10,000 கோடியே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் நாங்கள் இருமொழி கொள்கையை விட்டு தர மாட்டோம் என்று சொன்னவர் தளபதி. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த கூட்டத்தையே நடத்திட்டு இருக்கிறோம்.